எதுக்கு தெரியுமா? ஒரு கிளாஸ்ல இருந்து இன்னொரு கிளாஸுக்கு பாஸ் ஆகி போகிறது தான் அந்த பரீட்சை. இப்போ உங்களுக்கு ஏன் பரீட்சை தெரியுமா? ஏன் சோதனை தெரியுமா? ஏதோ நெக்ஸ்ட் லெவல்ல, அடுத்த லெவல்ல கர்த்தர் உங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுக்க போறார். அதுக்காக அந்த பிரச்சனை வருது. அதுக்கு நீங்க ரெடியா இருக்கணும். எப்படி ரெடி ஆகுறது? கர்த்தருடைய வல்லமையை நாடி, ஓ பிரச்சனை வருது, இதுக்கப்புறம் என்னை ஒன்றும் மேற்கொள்ளாது, இப்போ நான் ஜெபிக்க போறேன், கர்த்தர் எனக்கு கொடுக்க போகிறார். அந்த தான் தேவன், அங்கதான் கர்த்தர் நிற்கிறார், வல்லமையை அங்கதான் ரிலீஸ் பண்ணுவார். அப்படியே பார்க்கலாம். ஒரு 3 சம்பவம் மட்டும் தான் நான் பார்த்துட்டு முடிய போறோம். மூணே மூணு சம்பவம் மட்டும்தான், சின்ன சின்னதாக இருக்கும். அதை டக்கு டக்குன்னு பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம் பாருங்க. அப்போ எது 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 நம்மளுக்கு கிடைக்கணுமோ, எது நம்மளுக்கு வாய்க்கணுமோ அதை தான் நம்ம பேசி அதை தான் நம்ம நாடணும். ஆண்டவர் உலகத்தை படைக்கும் போது திடீர்னு பார்த்துட்டு எது இருந்துச்சோ அது கர்த்தர் பேசல. எது அவருக்கு வேணுமோ அதுதான் படைச்சார். எது வேணும்? எனக்கு மிருகஜீவங்கள் வேணும், அது நல்லது என்று கண்டார். எனக்கு வெளிச்சம் வேணும், வந்து கண்டு நல்லதுன்னு கண்டார். கடைசியில் எனக்கு ஒரு மனுஷனுங்க வேணும், நல்ல.